ஆதித்யா டிவியில குழந்தைகள் புரோகிராமை தொகுத்து வழங்கி கொண்டு வந்திருந்த நம்மளுடைய priyanka அதன் பிறகு விஜய் டிவியில தொகுப்பாளினியாக சான்ஸ் கிடைச்ச உடனே அதை அப்படியே பயன்படுத்திக்கிட்டு தற்போது ஒரு மிகப்பிறந்த இடத்தை தனக்கென பிடித்து விட்டார் அப்படின்னு சொன்னா அது கண்டிப்பா மிகையாகாதுங்க. அது மட்டும் இல்ல, விஜய் டிவியின் விருது வழங்கும் விழாவில் சிறந்த தொகுப்பாளருக்கான விருதையும் வந்துட்டு வாங்கிட்டாங்க. இதனால ரொம்பவே சந்தோஷத்தின் உச்சத்துக்கு போயிருக்காங்க நம்மளுடைய priyanka. அது மட்டும் இல்ல, priyanka இந்த விருது வாங்கும்போது பல விஷயங்களை வந்துட்டு மக்களிடம் ஷேர் பண்ணியிருக்காங்க. குடும்ப சூழ்நிலையின் காரணமாக IPLல பந்தெல்லாம் பொறுக்கி போட்டிருக்கேன், அது மட்டும் இல்ல என்ன தொகுப்பாளினியா யாருமே மதிக்கவே இல்லை அப்படின்னு priyanka ரொம்ப கண்ணீர் மல்க பேசியிருக்காங்க. இவங்க தொகுப்பாளினியா வருவதற்கு இவங்க குடும்பம் வந்துட்டு அவங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணியிருக்காங்களாம். இதெல்லாம் ஓகேங்க, இதெல்லாம் வந்துட்டு மேடையில சொல்றது தான் சாதாரண விஷயங்கள் தான். ஆனா இதை தொடர்ந்து priyanka சொன்ன விஷயம் தான் தற்போது வைரலாகவே பரவி வந்துட்டு இருக்கு. அதாவது priyanka ரொம்ப களைப்பா போயிட்டு இருக்கும்போது அவங்க மாமனார் தான் கால்லாம் அமுக்கி விடுவாங்களாம். இது அவங்க என்னவோ விருது வாங்கும்போது மேடையில சொல்லிட்டு போயிட்டாங்க. இதை தொடர்ந்து Priyankaவுக்கு ஏகப்பட்ட போன் கால்ஸ். எங்க மாமனார் வந்துட்டு கால் அமுக்கிறதெல்லாம் வந்துட்டு யாராவது மேடையில சொல்லுவாங்களா, இதனால உங்க மாமனாருக்கு கெட்ட பேர் இல்லையா அப்படின்னு Priyankaவுக்கு ஃபோன் மூலியமா எல்லாமே வந்துட்டு பயங்கரமா ரிவிட்டு மேல ரிவிட்டு கொடுத்துட்டு இருக்காங்களாம். இவங்க அம்மா ஹெல்ப் பண்ணாங்க, அப்பா ஹெல்ப் பண்ணாங்க, மாமனார் மாமியார்லாம் சப்போர்ட்டா இருந்தாங்க அப்படின்னு சொன்னா பரவாயில்ல. மாமனார் ஏன் கால் அமுக்கி விட்டாரு அப்படின்னு சொன்னா கண்டிப்பா எல்லாருமே கோவம் அடைய தானே செய்வாங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.